அன்பான நண்பர்களே, வணக்கம். வாழ்க்கை ஒரு கிரிக்கெட் இன்னிங்ஸ் மாதிரி. சில பந்துகள் சுலபமாக இருக்கும், சில பந்துகள் சவாலாக இருக்கும். சில சமயம் சிக்ஸர் அடிப்போம், சில சமயம் அவுட் ஆகிப்போம். ஆனால் நினைவில் வைங்க, கடைசி பந்து வரை போராடுறவங்க தான் உண்மையான சாம்பியன்கள். இன்றைய வீடியோவில் கிரிக்கெட் நமக்கு கற்றுத்தரும் வாழ்க்கை பாடங்களை பற்றி பேச போகிறோம். So let's begin. Never give up. Cricket இது ஒரு விளையாட்டு மட்டும் இல்லை, அது வாழ்க்கையே கற்றுத்தருது. ஒரு கிரிக்கெட் மைதானத்தில் 22 பேர் நிற்பாங்க, ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கத்துவாங்க, கோடிக்கணக்கான மக்கள் டிவியில் பார்ப்பாங்க. ஆனால் உண்மையான போராட்டம் அந்த 22 பேரின் மனசுக்குள்ளே தான் நடக்குது. வாழ்க்கை ஒரு கிரிக்கெட் மைதானம் மாதிரி தான். ஒவ்வொரு பந்தும் ஒரு வாய்ப்பு, ஒவ்வொரு இன்னிங்ஸும் ஒரு புதிய ஆரம்பம். ஆனால் வெற்றியடைய ஒரு ரகசியம் இருக்குது. லாஸ்ட் பால் வர Never give up. ஒரு கிரிக்கெட் வீரன் வெற்றியடைய பயிற்சி பண்ணுவது எவ்வளவு கஷ்டம்னு யாருக்கும் தெரியாது. ஆயிரக்கணக்கான பந்துகளை நெட்டில் ஆடிதான் மைதானத்தில் ஒரு பந்தை சரியாக அடிக்கிறான். ஆனால் அந்த ஒரு பந்தை அடிக்க தவறினால் உலகமே அவனை விமர்சிக்கும். ஏன் அவன் அவ்வளவு எளிய பந்தை அடிக்க முடியல என்று கேட்கும். ஆனால் உண்மையான வீரன் அதனால் உடைய மாட்டான். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த தவறை தான் அடுத்த வெற்றிக்கானபடியாக மாற்றிக்குவான். வாழ்க்கையிலேயே அப்படிதான். நம்மை எத்தனை பேர் விமர்சித்தாலும் நாம் கைவிடக்கூடாது. நம்முடைய கனவை நாம் நம்பினா நிச்சயமாக அது நமக்கு நிஜமாகும். MS Dhoni மாதிரி வீரர்கள் நமக்கு கற்றுத்தந்தது என்ன தெரியுமா? சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அமைதியாக இரு, கடைசி பந்து வரைக்கும் போராடு. 2011ஆம் உலகக்கோப்பையை நினைவுபடுத்துங்க. கோடிக்கணக்கான மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ப்ரெஷர் அதிகமாக இருந்தது. ஆனால் தோனி அமைதியாக வந்து ஆடியது எப்படி? ஒவ்வொரு பந்தையும் பார்த்து தன்னம்பிக்கையோடு விளையாடினான். இறுதியில் வெற்றியின் சிக்ஸரை அடித்து இந்தியா முழுக்க சந்தோஷத்தை பரவச் செய்தான். அதுதான் கிரிக்கெட்டின் அழகு. கடைசி பந்து வரை யாரும் வெற்றி தோல்வி சொல்ல முடியாது. வாழ்க்கையும் அப்படித்தான். ஒரு பேட்ஸ்மேன் சிக்ஸர் அடிக்க நினைத்தால் எல்லா பந்தையும் சிக்ஸராக அடிக்க முடியாது. சில சமயம் போல்ட் ஆகிடுவான், சில சமயம் கேட்ச் ஆகிடுவான். ஆனால் அதனால் அவன் ஆட்டம் நிறுத்த மாட்டான். அடுத்த மேட்ச்க்கு தயாராகுவான். நீங்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தாலும் அது முடிவு இல்லை, அது இன்னொரு பந்துக்கான முன்னோட்டம் மட்டுமே. வெற்றியாளன் என்றால் ஒருபோதும் கைவிடாதவர்தான்.
வாழ்க்கை உன்னை எத்தனை முறை தரையில் விழச் செய்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் தைரியம் இருந்தால் உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. அதனால் நண்பர்களே, வாழ்க்கையை ஒரு கிரிக்கெட் இன்னிங்ஸ் மாதிரி ஆடுங்க. வாய்ப்பு வந்தாலும் அதை பயன்படுத்துங்க. தவறினாலும் கவலைப்படாதீங்க. அடுத்த பந்தை ஆடத் தயாராகுங்க. நினைவில் வைங்க, கிரிக்கெட்டோ வாழ்க்கையோ வெற்றி ஒருபோதும் எளிதாக வராது. ஆனால் ஒருபோதும் கைவிடாதவருக்கு அது நிச்சயம் வந்து சேரும். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.